நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு புதிய தகவல் வெளியாகி இருக்கு அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் எஸ்பிஐ பேங்க் ஆஃப் இந்தியா வங்கிகளை தொடர்ந்து கடன்கள் மீதான வட்டியை பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவும் குறைத்துள்ளது எஸ்பிஐ வங்கி வீடு வாகன கடன்கள் மீதான வட்டியை இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகள் குறைத்தது பேங்க் இந்தியா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி இந்தியன் வங்கியும் கடன்கள் மீதான வட்டியை குறைத்தன இதனை அடுத்து பேங்க் ஆப் மகாராஷ்டிராவும் வட்டியை இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகள் குறைத்துள்ளது சோ வந்து பாத்தீங்கன்னா கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஆர்பிஐ ரெப்போ வட்டி விகிதத்தை குறைச்சிருந்தாங்க இதன் காரணமாக வங்கிகள் அவங்களுடைய வட்டி விகிதத்தை குறைச்ச அறிவிச்சாங்க அந்த வகையில் எஸ்பிஐ பேங்க் ஆஃப் இந்தியா இந்தியன் பேங்க் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் போன்ற பேங்குகளோட வரிசையில பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவும் அவங்களுடைய வட்டியை இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகள் குறைத்திருக்காங்க இதன் காரணமாக அந்த பேங்க்ல வாங்கி இருக்கக்கூடிய வீட்டு கடன்கள் வாகன கடன்கள் மீதான வட்டி விகிதமும் குறையும் கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்பரோ மேலும் இது போல அப்டேட் உங்களுடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நினைந்துருக்கோம்